சற்று முன் ஜனாதிபதி திடீர் நீக்கம், உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதாவது தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் ஆர் என் ரவி காலம் தாழ்த்தி வந்தார். தான் ஒரு மசோதாவை நிறுத்தி வைத்தால் அது காலாவதியாகிவிட்டதாகவே பொருள் என்றெல்லாம் கூட பேசியிருந்தார். இதனால் அரசின் செயல்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவான நிலையில் ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இரு நீதிபதிகள் அமர்வு ஆளுநரின் செயல் சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தது. ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் வைத்திருந்த பத்து மசோதாக்களுக்கும் தங்களுக்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் வழங்கியுள்ளது. அத்துடன் மசோதா மீது மூன்று மாதங்களுக்குள் முடிவு எடுக்க வேண்டும், ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதித்து கடந்த ஏப்ரல் மாதம் உத்தரவு பிறப்பித்தது. குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடியுமா என்பது உள்பட பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு எழுப்பி ஜனாதிபதி திரௌபதி முர்மு உச்சநீதிமன்றத்திற்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் விசாரணை செய்யப்படுகிறது. இந்த விவகாரத்தில் குடியரசுத் தலைவரின் கேள்விகளுக்கு கருத்துதான் கூறுவோமே தவிர தீர்ப்பை மாற்றியமைக்க மாட்டோம் என்று அரசியல் சாசன அமர்வு தெரிவித்துள்ளது. இவ்வழக்கில் மத்திய அரசு, அனைத்து மாநில அரசுகள் பதிலளிக்க உத்தரவிடப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தால் அரசியல் சாசனத்தை மாற்ற முடியாது என தீர்ப்புக்கு மத்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்தது. அதேபோல் காலக்கெடு விதித்ததற்கு பாஜக ஆளும் மாநிலங்களைச் சேர்ந்த அரசுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. தமிழக அரசு நேற்று முன்வைத்த வாதத்தில் ஆளுநர் சூப்பர் முதல்வர் அல்ல என்றும் மசோதாவை உயிரற்றதாக்கும் அதிகாரம் அவருக்கு இல்லை என்றும் வாதம் முன்வைக்கப்பட்டது. இன்று மேற்கு வங்கம், கர்நாடக அரசுகளின் சார்பில் வாதங்கள் வைக்கப்பட்டன. கர்நாடக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் மத்திய அரசின் வாதங்கள் அரசியலமைப்பின் அடிப்படையான அமைச்சரவை ஆட்சி முறை மறைமுகமாக ரத்து செய்ய முயல்கின்றன. சட்டமன்றத்திற்கு அமைச்சரவையின் பொறுப்பு என்ற அடிப்படை கட்டமைப்பை இது மீறுகிறது என்று வாதம் வைத்தார். மேற்கு வங்காளம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், கவர்னர் ஒரு மசோதாவின் அரசியலமைப்பை பார்க்க முடியாது, அரசியலமைப்பு ஒரு உயிருள்ள ஆவணம் என்றும் அது எதிர்காலத்திற்கு கடமைப்பட்டுள்ளது. கவர்னருக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதை முன்பே தெரிவிக்க வேண்டும். மசோதா அனுப்பப்பட்டதும் அவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஜனாதிபதிக்கு அனுப்ப அசாதாரண சூழ்நிலை இருக்கலாம், ஆனால் கூடிய விரைவில் கவர்னர் மற்றும் ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டும். மசோதாக்கள் மீதான முடிவின் போது ஆளுநர்கள் விருப்புரிமை அதிகாரத்தை செயல்படுத்த முடியாது. மசோதாவை நிறுத்தி வைத்து அரசியலமைப்பு சாசனம் செயல்பட ஆளுநர்கள் தடைக்கல்லாக இருப்பதை அனுமதிக்க கூடாது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க மூன்று மாதம் காலக்கெடு இல்லாவிட்டாலும் காலக்கெடு என்பது இருக்க வேண்டும் என்று வாதம் வைத்தார்.
இந்த நிலையில்தான் எந்த விதத்திலும் ஜனாதிபதி அவர்கள் பொதுவாக செயல்பட வேண்டும். ஒரு தலைபட்சமாக செயல்பட்டு ஆளும் அரசுக்கு உதவியாக இருந்தால் உறுதியாக சட்டப்படி ஜனாதிபதியாக இருந்தாலும் நீக்கப்படுவார் என்று நீதிமன்றமே எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.